ஆசிரியர், விமர்சகர், கவிஞர், எழுத்தாளர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் கல்வி என்ற தொரிப்பொருளிலே கவிதையோடு வந்திருக்கின்றார். கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். கல்வி எனும் தலைப்பில் என்னுடைய கவிதைகள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கல்லாமை இல்லாமல் செய்திடுவோம், கல்லாமை இல்லாமல் செய்திடுவோம், இங்கு எல்லோர்க்கும் கல்வியை வழங்கிடுவோம். அன்பாக சொற்களை உரைத்திடுவோம், நன்கு அகத்தினில் தெளிவாய் விதைத்திடுவோம். கண்ணாக எண்ணியே பயிற்றிடுவோம், அதை கருத்துடன் எழுதிட பழக்கிடுவோம். கல்லாமை இல்லாமல் செய்திடுவோம், அறியாமை இருளினை அகற்றிடுவோம், எங்கும் அறிவொளியின் விளக்கினை ஏற்றிடுவோம். புரியாமல் தவிர்ப்பதை தகர்த்திடுவோம், மண்ணில் நிறைவாய் கற்றிட வைத்திடுவோம். கல்லாமை இல்லாமல் செய்திடுவோம், இங்கு எல்லோர்க்கும் கல்வியை வழங்கிடுவோம். ஆனால் பல இடங்களில் கல்வி வியாபாரமாக ஆக்கப்பட்டு விற்கப்பட்டு வருகிறது. கல்வியை வியாபாரம் பண்ணுவதா? கல்வியை வியாபாரம் பண்ணுவதா? அதில் கண்மூடி கால் பதித்து நடப்பதா? கல்வியை வியாபாரம் பண்ணுவதா? ஒழுக்கம் விழுப்பம் தரும் கல்வி, அதை ஒழுங்கீனப்படுத்துவது தவறல்லவா? உண்மையின் வடிவம் நல்ல கல்வி, அதை உதாசீனமாய் எண்ணுவது பிழையல்லவா? கல்வியை வியாபாரம் பண்ணுவதா? எழுபிறப்பும் தொடர்ந்து வரும் கல்வி, அதை எளிதாய் நினைப்பது இழிவல்லவா? செழுமையே முழுமையாய் தரும் கல்வி, அதை சிறுமைப்படுத்துவது பழியல்லவா? கல்வியை வியாபாரம் பண்ணுவதா? அழியாத செல்வந்தான் அருங்கல்வி, அதை அழிக்கின்ற பொருளாய் எண்ணலாமா? பழிபாவம் அஞ்சாமல் பணத்திற்காக என்றும் படுபாதக செயலைத்தான் புரியலாமா? கல்வியை வியாபாரம் பண்ணுவதா? அதில் கண்மூடி கால்பதித்து நடப்பதா?
கல்வியை வியாபாரம் பண்ணும் கயம தன்னை கலைந்திட ஒன்று கூடி சொல்லுவோம், ஒன்று கூடி சொல்லுவோம், நன்கு நாடி வெல்லுவோம். கல்வி தன்னை காசாக்கும் கயம தன்னை கடுமையாக எதிர்த்திடுவோம். பல்விதமாய் பணக்கோலால் பவ்யமாக அளப்பவரை துரத்திடுவோம். விலையில்லா கல்விதனை விலை பேசும் வினையர்களை விலக்கிடுவோம். ஒன்று கூடி சொல்லுவோம். வியாபார பொருளாக வியாபாரம் பண்ணுவதை ஒழித்திடுவோம். கலைமேவும் கல்வியிலே காசு பார்க்கும் கள்ளர்களை களைந்திடுவோம். நிலையாக கல்விதனை நிறை நின்றெங்கும் உயர்ந்திடவே உறுதி கொள்வோம். ஒன்று கூடி சொல்லுவோம், நன்கு நாடி வெல்லுவோம். கல்வி எல்லோர்க்கும் கிடைத்திட முன்னின்று முயன்று உழைத்திடுவோம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், இணைந்து கொண்டு கல்வியை பற்றி நல்ல கருத்துக்களை கூறியிருக்கின்றார் எழுத்தாளர், கவிஞர், ஆசிரியர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.